இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், லென்த் காலத்திலே நாம் உபவாசம் ஏன் இருக்கிறோம்? லென்த் காலம் என்பது ஆண்டவரின் பாடுகளை நினைத்து தியானித்து வருத்தப்பட்டு துயரப்பட்டு, எனக்காக ஆண்டவர் பாடுபட்டாரே, அவருக்காக அல்ல என் ஆத்துமாவிற்காக நான் மனம் மாறுவேன் என்று சொல்லி மனம் மாறுகிற காலம்தான் லென்த்து காலம். இயேசு பிறந்த பின்பு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக வந்த இஸ்லாமியர்கள் அவர்கள் லென்த்தை பார்த்தீங்கன்னா, அந்த ஃபாஸ்டிங் பார்த்தீங்கன்னா மிகவும் கடினமாக இருக்கும். ஆறு மணிக்கு முன்னால் சாப்பிட்ருவாங்க, சூரியன் மறைஞ்ச பிறகு சாப்பிடுவாங்க. ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் தங்களுடைய உமிழ்நீரை கூட அவங்க முழுங்கக்கூடாது. அவ்வளவு கடுமையாக கொடுமையாக அவர்கள் உபவாசம் இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு ஐந்து வேளை ஆண்டவரை பார்த்து தொழுவார்கள். இயேசுவினிடத்திலிருந்து பிரிந்து சென்ற வம்சம் பைபிளை பார்த்து அப்படியே காப்பி அடிச்சுக்கிட்டு இதுதான் உண்மை என்று சொல்லி விவாதிக்கிற அந்த கூட்டம் உபவாசம் அப்படி இருக்கிறார்கள். நீங்களும் நானும் எப்படி உபவாசம் இருக்கிறோம் என்று இந்த நாளிலே உங்களை சிந்திக்க வேண்டுமாய் அன்போடு அழைக்கிறேன். உபவாசம் இருக்க வேண்டிய காரணம் என்ன என்று பார்ப்பீர்களேயானால், உபவாசம் இருப்பது ஆண்டவரை தெரிந்து கொள்ள உதவியாயிருக்கும். சீக்கிங் காட், அதற்காக உபவாசம். இரண்டாவது ரிப்பென்டன்ஸ், நாம செய்த பாவங்களை ஆண்டவருக்கு அறிக்கை செய்து ஒப்புவித்து அதன்படி வாழ்வது. மூன்றாவது ஹியூமிலிட்டி, இயேசு தன்னைத்தானே அடிமையின் கோலம் எடுத்து தாழ்த்தினார். நான் எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும் எப்பேற்பட்ட பணக்காரனாய் இருந்தாலும் இயேசு தன்னை தாழ்த்தினபடியால் நானும் என்னை தாழ்த்துவேன் என்று தாழ்த்துவதற்காக.
நான்காவது ஸ்பிரிச்சுவல் குரோத். உங்கள் ஆன்மீக வளர்ச்சி உங்களுக்கு தேவை என்கின்ற காரணத்தினாலே நீங்க தவம் இருப்பது கட்டாயம். ஐந்து, கிரைசிஸ் ரெஸ்பான்ஸ், அதாவது இயற்கையின் சீற்றம் மற்றும் நம்ம சொந்த வாழ்க்கையிலே ஏற்படுகிற பிரச்சனை, இதற்காக கூட நீங்க உபவாசம் இருக்கலாம். உபவாசத்தை பார்த்தீங்கன்னா மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று ஃபுல் ஃபாஸ்டிங், அதாவது முழுமையாக சாப்பிடாமல் இருப்பது. இருக்க முடியுமா? மனிதர்கள் இருந்தார்களா என்றால் இருந்தார்கள் என்று நாம் என்று பார்க்க போகிறோம். ஜீசஸ் இயேசு நாற்பது நாட்கள் நோன்பிருந்தார் என்று மத்தேயு நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், லூக்கா நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் தெளிவாக சொல்கிறது. இயேசு நாற்பது நாட்களும் உண்ணாமலும் குடியாமலும் ஆண்டவரையே, வார்த்தையான தேவனையே வழிபட்டு கொண்டிருந்தார். காட்டிலே மிருகங்கள் கூட இயேசுவின் அண்டையில் வர பயந்தது. ஏன்னா அவர் அப்படியே ஆவியில மூழ்கி ஆவியிலே இருந்த காரணத்தினாலே அவருக்கு உறக்கமும் இல்லை, பசியும் இல்லை, தண்ணீர் தாகமும் இல்லை. இன்று இஸ்லாமியர் ரெண்டு பேரை நல்லா கட்டு கட்டுன்னு கட்டுறாங்க. இயேசு கற்றுக் கொடுத்த உபவாசம் சாப்பிடாமல் இருந்த உபவாசம். அந்த நாற்பது நாட்கள் முடிந்த பின்புதான் இயேசுவுக்கு பசியே எடுத்தது. மோசே மோயிசன் பார்த்தீங்கன்னா அவர் நாற்பது நாட்கள் இரவும் பகலுமாக தேவனோடு உரையாடி கொண்டிருந்தார். தேவன் எப்படி மக்களை வழி நடத்த வேண்டும், பத்து கட்டளைகளை மோசேக்கு மோயிசனுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுத்த காலகட்டம் நாற்பது நாட்கள். யாத்திராகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், உபாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் மற்றும் பதினெட்டாம் வசனம். மோசே நாற்பது நாட்கள் நோன்பு இருந்தார், ஆண்டவரோடு தனிமையில் இருந்தார் என்று தெளிவாக சொல்லுகிறது. தானியேல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு நாட்கள் முழுமையாக நோன்பிருந்தார் என்று தானியேல் ஆகம புத்தகம் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்ஷியல் ஃபாஸ்டிங். பார்ஷியல் ஃபாஸ்டிங் என்பது ஒரு சந்தி, அதாவது ஒரு வேளையோ இரு வேளையோ உங்களால் முடிந்தவரை உண்ணாமல் இருப்பது பார்ஷியல் ஃபாஸ்டிங். நார்மல் ஃபாஸ்டிங் என்று சொல்லுவது no food can drink water. சாப்பிடவே கூடாது, நீரை மட்டும் குடித்து கொள்ளலாம். இது நார்மல் ஃபாஸ்டிங். ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஆறு வசனங்களை பார்க்கும் பொழுது ஆண்டவர் சாமுவேலை பார்த்து சொன்னார், மக்களிடத்தில் போய் சொல்லு, அவர்கள் மனம் திரும்ப வேண்டும். மக்களிடத்தில் போய் சொல்லு, அவர்கள் மனம் திரும்ப வேண்டும். இதை கேட்ட மக்கள் உடனே ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் ஜெபத்திலும் தபத்திலும் உண்ணாமலும் குடியாமலும் இருந்தார். கர்த்தர் அவர் ஜெபத்தை கேட்டார் என்று சொல்லப்படுகிறது. நெகேமியாவின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் தெளிவாக சொல்கிறது, நெகேமியா ஜெபித்தார், அவர் நோன்பு இருந்தார். எத்தனை நாட்கள் எத்தனை இரவு என்று தெளிவாக சொல்லவில்லை. He prayed for wisdom. அவர் ஞானத்திற்காக ஜெபித்தார். அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து புரிந்து கொள்ளுகிற உணர்வு வேண்டும் என்று ஜெபித்தார். ஆண்டவரின் கண்களில் தயவு கிடைக்க வேண்டும் என்று ஜெபித்தார். நிறைய நாட்கள், மெனி டேஸ் என்று போட்டிருக்கிறது. ஜெபித்தார், அவருக்கு அவையெல்லாம் கிடைத்தது. யோனா பார்த்தீங்கன்னா, யோனா ஆண்டவர் சொன்னார் என்று சொல்லி எல்லா மக்களையும் அழைத்து நோன்பு இருங்கள், அழுவுங்கள், புலம்புங்கள் என்று சொல்லி மக்களை அழ வைத்து புலம்ப வைத்து அந்த நகரத்தை காப்பாற்றினார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, Fasting breaks strongholds, ours and others, including addition, addiction. நீங்க நோன்பு இருக்கும் பொழுது இந்த நோன்பு இருந்து ஜெபிப்பது பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் அடித்து உடைக்கிறது. ஏன் ஈவன் அடிமையாக இருக்கிற போதை வஸ்துக்கள் போன்ற அடிமை தளத்தை கூட உடைத்து எறிகிறது என்று வேதம் சொல்லுகிறது. மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களை பார்க்கும் பொழுது பிசாசை ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் நாம் விரட்ட முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. மார்க்கு ஒன்பது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதை பார்த்தோம். மத்தேயு பதினேழு இருபத்தி ஒன்று நீங்க பார்க்கலாம். அப்போஸ்தலர் புத்தகத்துல பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், நாட் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், அப்போஸ்தலர்கள் went into a time of fasting. அவர்கள் கூட நோன்பிருந்து ஆண்டவருடைய எல்லா சக்திகளையும் பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் ஆண்டவரிடத்திலிருந்து சக்தியை பெற்றுக்கொண்ட பிறகு ஆண்டவரின் வார்த்தையை தீர்க்கமாக அதாவது பயம் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், உயிரே போனாலும் பரவாயில்லை என்று ஆண்டவரின் வார்த்தையை எடுத்து உரைத்தார்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது, நல்ல நிலத்தில் விதைக்கின்ற உவமைகள் ஆண்டவருடைய வார்த்தையை அப்படியே கேட்டு பின்பற்றுகிற மனுஷனுக்கு ஒப்பா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வசனத்தை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரின் இருதயமும் ஒவ்வொருவரின் மனதும் நல்ல நிலமாய் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். நீங்க நோன்பு இருக்கீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஏன்னா இப்ப எல்லாம் என்ன சொல்றாங்க, நிறைய சபைகள்ல நோன்பு இருப்பது தேவைன்னா இருக்கலாம், தேவையில்லைன்னா இல்லை. அதனால இந்த நோன்பு இருப்பதை நான் உங்களிடத்திலே விட்டு விடுகிறேன். இயேசு நோன்பிருந்தார், சாவை ஜெயித்தார். மோசே நோன்பிருந்தார், ஆண்டவரின் பாசத்தை ஜெயித்தார். தானியேல் நோன்பிருந்தார், இயேசுவினுடைய கிருபையை தானியேல் பெற்றார். சாமுவேல் நோன்பிருந்தார், ஆண்டவருடைய கிருபையை பெற்றார். நெகேமியா நோன்பிருந்தார், ஆண்டவர் கிருபையை பெற்றார். யோனா நோன்பிருந்தார், ஆண்டவரின் கிருபையை பெற்றார். ஏசாயா தீர்க்கதரிசியில புத்தகத்துல பார்த்தோம், ஐம்பத்தி எட்டு ஆறுல நோன்பிருந்தார்கள், அவர்கள் எல்லாவற்றையும் ஆட்கொண்டார்கள். மார்க் ஒன்பது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல பார்த்தோம், நோன்பிருந்தால் பிசாசையும் பிசாசின் தந்திரங்களையும் உபவாசத்தின் மூலமாக ஜெயிக்கலாம். ஆண்டவரின் சீடர்கள் நோன்பிருந்தார்கள், ஆண்டவருடைய சக்தியை பெற்று அவர்கள் அற்புதம் செய்ய ஆரம்பித்தார்கள். நீங்களும் நானும் நோன்பிருந்து பார்ப்போமேயானால் நீங்களும் நானும் அற்புதம் செய்வோம். தடைகளை உடைத்து எறிவார் இயேசு கிறிஸ்து. உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உடைத்து எறிவார் இயேசு கிறிஸ்து. இயேசுவை மட்டும் பாருங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. பிரச்சனை எனக்கு இல்லையா? ஒவ்வொரு நாளும் நான் பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கிறேன். சாத்தான் பல்வேறு வகையிலே வந்து என்னை துன்புறுத்தி கொண்டுதான் இருப்பான். நான் அதை பற்றி கவலைப்பட்டாலும் முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடத்தில் சொல்லுவேன், ஆண்டவரே, இவன் எவ்வளவு துன்புறுத்தினாலும் நான் உம்மை விட்டு விலகுவதில்லை, உம்மை விட்டு உம்முடைய கையை விடுவதும் இல்லை. ஏன்னா உம்மை கையை கெட்டியாக பிடிச்சிருக்கிறேன். நீங்கள் தான் என்னை காப்பாத்துறீங்க, நீங்கள் தான் என் சப்ஸ்கிரைபர்ஸை காப்பாத்துறீங்க.
நீங்கள் தான் அதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் காப்பாற்றி இருக்கீங்க. நான் உங்கள் கையை விடவே மாட்டேன், ஏன்னா அவங்க கையை நான் மற்ற கையில் பிடிச்சிருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்காகவும் இரவு ஜெபித்து முழங்கால் படியிட்டு ஜெபித்து படுக்கிறேன். எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் தியானித்து பாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. முடிந்தால் நோன்பு இருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் அட்லீஸ்ட் நாற்பது நாட்களிலே பிடிக்காம பார்த்துக்கங்க. பெண் ஆசை இருந்தால் தூக்கி போடுங்க, அது உங்களை மண்ணில் புதைச்சிடும். குடியாசை இருந்தால் குடியாசை தூக்கி போடுங்க, அது வேண்டாம். புகை பிடிக்கிறவனாக இருந்தால் உங்கள் சரீரத்தை தேவனுடைய ஆலயத்தை கலங்கப்படுத்தாதீங்க, தூக்கி போடுங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டு அருள்நாதர் இயேசுவை பாருங்கள். இயேசு ஞானஸ்தானம் பெற்றார், நீங்க பெறணும்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? இயேசு இப்படிதான் வாழ்ந்தார், ஏன் இப்படி வாழணும்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா அது மிகவும் கடினம். இயேசு காணிக்க வாங்கல, ஏன் காணிக்க வாங்கலன்னு யாராவது சொல்றாங்களா? இயேசு தனியா இருந்தார், நீங்க தனியா இருக்குன்னு யாராவது சொல்றாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் கஷ்டம். எனவே கஷ்டத்தை விட்டுட்டு ஈஸியான காரியங்களை நீங்களும் நானும் பிடித்து கொள்வதை விட இயேசுவை போன்று மாறித்தான் பாருங்களேன். உங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.